Praise Lord brothers and sisters. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்த நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். அநேக போதகர்கள் தங்களை ரெவரண்ட் என்று அழைத்துக் கொள்கிறார்கள். வேதத்தின்படி இது சரியா என்பதை நம்ம இன்றைய படிப்பினையில ஆராய்ந்து பார்க்கலாம். குறிப்பா கத்தோலிக்க சபையில ரெவரண்ட் ஃபாதர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த கன்னியாஸ்திரிகளை பார்த்து ரெவரண்ட் சிஸ்டர்னு சொல்லுவாங்க. ஈவன் புரொட்டஸ்டன்ட் சபைகள்லையும் அநேக போதகர்கள் தங்களை தாங்களே ரெவரண்ட்னு சொல்லிக்கிறாங்க, மோஸ்ட் ரெவரண்ட்னு சொல்றாங்க, சில இடங்களில் ரைட் ரெவரண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ரெவரண்ட் என்கிற பட்டம் வந்துட்டு மனிதனுக்கு வைக்கலாமா, இது தகுதியானதா என்பதை வந்துட்டு வசனங்களை கொண்டு ஆராய்ந்து பார்ப்போம். முதல்ல இந்த ரெவரண்ட் அப்படிங்கிற வார்த்தை வந்துட்டு ரெவரன்ஸ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் வருகிறது. ரெவரன்ஸ் அப்படின்னு சொன்னாக்க பயபக்தி என்று அர்த்தம். ரெவரன்ஸ் என்றால் பயபக்தி என்று அர்த்தம். ரெவரண்ட் என்றால் பயபக்திக்கு உரியவர், worthy of reverence அப்படின்னு சொல்லி அர்த்தம். Reverend means worthy of reverence, பயபக்திக்கு உரியவர். அப்ப இன்றைய கால போதகர்கள் பயபக்திக்கு உரியவர்களா அல்லது கர்த்தர் மட்டுமே நமது பயபக்திக்கு உரியவரா அப்படிங்கிறத வாசிப்போம். ரெவரண்ட் என்கிற வார்த்தை பைபிள்ல இங்கிலீஷ்ல வந்துட்டு ஒரே ஒரு வசனத்துல மட்டும்தான் வந்துட்டு இருக்குது. அது சங்கீதம் நூத்தி பதினொன்னு ஒன்பதாம் வசனம். இதை கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல வாசிச்சு பாருங்க. He sent redemption unto his people. He has commanded his covenant forever. Holy and reverend is his name. மீண்டும் வாசிக்கிற அந்த கடைசி பகுதியை மட்டும், holy and reverend is his name. யாருடைய நாமம் வந்துட்டு ரெவரண்ட் அப்படின்னு சொல்லி எழுதி இருக்கிறது? கர்த்தருடைய நாமம் தான் ரெவரண்ட். ஏன்னா கர்த்தர் மட்டுமே பயபக்திக்கு உரியவர் என்பதனால மட்டும்தான் வந்துட்டு holy and reverend is his name. கர்த்தருடைய நாமம் தான் ரெவரண்ட் என்பது, பயபக்திக்கு உரியவர் என்பது. மனிதர்களில் ஒருவருமே பயபக்திக்கு உரியவர்கள் கிடையாது. நாம தான் வந்துட்டு கர்த்தருக்கு பயத்தோடும் பக்தியோடும் ஆராதனை செய்ய வேண்டும். அதனால ரெவரண்ட் என்கிற இந்த ஒரு பட்டத்தை போதகர்கள் வைத்துக் கொள்வது வசனத்தின்படி சரி அல்ல என்பதை இந்த வசனத்துல பார்த்துட்டோம். தொடர்ந்து வாசிப்போம். சங்கீதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன்ல வாசிக்கிறேன். Praise the Lord, all you who fear him, honor him, all you descendants of Jacob, show him reverence, all you descendants of Israel. இங்க praise the Lord அப்படின்னு சொல்லி எழுதியிருக்குது. சோ L O R D capital லெட்டர்ல வந்திருக்குது. இது கர்த்தரை குறிக்கிறது. சோ கர்த்தரை துதியுங்கள் என்று சொல்லும் பொழுது you who fear him, எப்பொழுதோ ரெவரன்ஸ் அப்படின்னு வரும் பொழுது பாத்தீங்கன்னா பயபக்தின்னு வரும் பொழுது பயம் என்கிற வார்த்தையும் இருக்கு. அதனாலதான் ஃபியர் அப்படின்ற வார்த்தையும் இருக்குது. ஷோ ஹிம் ரெவரன்ஸ், பயபக்தியை வந்துட்டு கர்த்தருக்கு காண்பியுங்கள் என்று வேதம் சொல்கிறது. இதே வசனத்தை தமிழ்ல வாசிச்சு பார்த்தோம்னு சொன்னாக்க இதுல கடைசி பகுதியில இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள். இங்கிலீஷ்ல ஷோ ஹிம் ரெவரன்ஸ் அப்படின்னு வந்திருக்கு. தமிழ்ல பயபக்தியாயிருங்கள் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தர் ஒருவரே நமது பயபக்திக்கு உரியவர் என்பதனாலதான் வந்துட்டு கர்த்தர் மேல பயபக்தியாயிருங்கள் என்று வேதம் சொல்கிறது. இங்கிலீஷ்ல ரெவரன்ஸ் என்ற வார்த்தை இருக்குது, தமிழ்ல பயபக்தியாயிருங்கள் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தராகிய தேவன் ஒருவரே நமது பயபக்திக்கு உரியவர். மனிதர்கள் இந்த பட்டத்தை வைத்துக் கொள்வது இது தகுதியானது கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து வாசிப்போம். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது ஏழாம் வசனம். God is greatly to be feared in the assembly of the saints and to be had in reverence of all them that are about him. So இங்க God is greatly to be feared. கர்த்தர் ஒருவரே நமது பயத்திற்கு உரியவர். அதே போல to be had in reverence of all them. அப்படின்னா நம்முடைய பயபக்திக்கு உரியவர் கர்த்தர் ஒருவர் மட்டுமே என்று இந்த வசனம் தெளிவாகவே வந்துட்டு சொல்லுது. ரெவரன்ஸ் அப்படின்ற வார்த்தை வர இடத்துல நிறைய வசனங்கள்ல பாத்தீங்கன்னா ஃபியர் அப்படின்ற வார்த்தையும் அதே வசனத்துல இருக்கும். அப்ப பயபக்தி இருக்கிற இடத்துல எல்லாம் முதல்ல வந்துட்டு பயமும் இருக்கணும், பக்தியும் இருக்கணும். கர்த்தர் ஒருவரே நமது பயபக்திக்கு உரியவர். குறிப்பா போதகர்கள் ரெவரண்ட் அப்படின்ற பட்டத்தை வைத்துக் கொள்வது வந்துட்டு இது அபத்தமான ஒரு காரியம். அவர்களுக்கு பெருமை இருப்பதனால தான் கர்த்தருடைய பட்டத்தையே எடுத்து தங்களுக்கு வைத்துக் கொள்கிறார்கள். இந்த ரெவரன்ஸ் என்கிற வார்த்தை வந்துட்டு புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்குது. எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் கிங் ஜேம்ஸ் வெர்ஷன்ல வாசிக்கிறேன். Wherefore we receiving a kingdom which cannot be moved, let us have grace whereby we may serve God acceptably with reverence and godly fear. தமிழ்ல ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். இதுல தமிழ்ல இங்கிலீஷ்ல ரெண்டு இடத்துல அழகா வந்திருக்குது. தமிழ்ல வந்துட்டு பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யணும். இந்த பயத்தோடும் பக்தியோடும் இதை தான் இங்கிலீஷ்ல வந்துட்டு ரெவரன்ஸ் அண்ட் காட்லி ஃபியர் அப்படின்னு எழுதியிருக்கு. ஏற்கனவே சொன்னது போல ரெவரன்ஸ் அப்படின்ற வார்த்தை எந்தெந்த வசனத்துல இருக்குதோ அங்க வந்துட்டு ஃபியர், பயம் என்கிற வார்த்தையும் இருக்கும். ஏன்னா ரெவரன்ஸ்னு சொன்னாக்க பயபக்தி தான் ரெவரன்ஸ் என்கிற வார்த்தை வந்துட்டு குறிக்கிறது. அப்படின்னா கர்த்தருக்கு மட்டும்தான் பயத்தோடும் பக்தியோடும் பிரியமாய் ஆராதனை செய்யணும். அப்ப ஒரு மனுஷன் வந்துட்டு ரெவரண்ட் அப்படிங்கிற பட்டத்தை வைத்துக் கொண்டான்னாக்க அவனுக்குள்ளார எவ்வளவு பெருமை இருக்கிறது என்பதை நீங்களே நிதானித்து பாருங்கள். ரெவரண்ட் என்ற பட்டத்தை வந்துட்டு ஒரு போதகன் தனக்குத்தானே வைத்திருந்தானா அவனுக்குள்ளார அசுத்தாவிதான் செயல்படுகிறது அப்படிங்கிறத ஈஸியா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பரிசுத்தாவியானவர் அந்த மனுஷனுக்குள்ளார இல்ல அப்படின்றத நீங்களே நிதானிச்சுக்கலாம். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நீங்க இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன்ல வாசிக்கலாம், இல்லாட்டினா என்ஏஎஸ்பில வாசிக்கலாம், இல்லாட்டினா ஆம்பிளிஃபைட் பைபிள்ல வந்துட்டு வாசிக்கலாம். வசனம் சொல்கிறது, by faith Noah being warned by God concerning events as yet unseen, in reverent fear constructed an ark for the saving of his household. தமிழ்ல விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான். இதுல தெளிவாவே தமிழ் எழுதியிருக்குது. நோவா என்ன செஞ்சா? அவன் தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி என்று சொல்கிறது இல்லைங்களா? இங்கிலீஷ்லயுமே அதே தான், நோவா இன் ரெவரண்ட் ஃபியர் அப்படின்னு சொல்லுது. சோ ரெவரண்ட் ஃபியர், பயபக்தி உள்ளவனாகி. யார் மேல பயபக்தி உள்ளவனானா நோவா? கர்த்தர் மேலதான் பயபக்தி உள்ளவனானா. அப்படின்னாக்க பயபக்தி என்கிற இந்த வார்த்தையில பயபக்திக்கு உரியவர், ரெவரண்ட்னு சொன்னாக்க பயபக்திக்கு உரியவர், ரெவரன்ஸ் அப்படின்னு சொன்னா பயபக்தி. இப்ப இந்த ரெண்டு வார்த்தைகளும் இங்கிலீஷ்ல நல்லாவே நம்ம புரிஞ்சுக்கணும். ரெவரன்ஸ் அப்படின்னு சொன்னா பயபக்தி, ரெவரண்ட்னு சொன்னாக்க பயபக்திக்கு உரியவர். அப்ப கர்த்தர் ஒருவரே பயபக்திக்கு உரியவராய் இருக்க அநேக போதகர்கள், இன்னைக்கு ஆயிரக்கணக்கான போதகர்கள் ரெவரண்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, மோஸ்ட் ரெவரண்ட்னு சொல்றாங்க, ரைட் ரெவரண்ட்னு சொல்றாங்க, ரெவரண்ட் ஃபாதர்னு சொல்லிக்கிறாங்க. இவர்கள் எல்லோருமே அந்தி கிறிஸ்துக்களாய் இருக்கிறார்கள் அப்படின்றத நல்லாவே நம்ம தெரிஞ்சுக்கணும். எது பரிசுத்தாவி, எது வந்துட்டு அசுத்தாவி என்பதை நம்ம வேறு பிரித்து பார்க்கணும். பரிசுத்தாவி இருக்கிறவங்க வந்துட்டு என்ன நீ சகோதரன்னு சொன்னா போதும்னு சொல்லி சொல்லுவாங்க. நீ எனக்கு பட்டம்லாம் கொடுக்க வேண்டாம்ப்பா, என்ன நீ சகோதரன்னு கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அசுத்தாவி இருக்கிறவங்க பட்டங்களை எதிர்பார்ப்பாங்க. என்ன நீ வந்துட்டு ரெவரண்ட்னு கூப்பிடணும், அதை போன்ற பட்டங்களை எதிர்பார்ப்பவர்கள் அசுத்தாவியை உடையவர்கள் அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சுக்குங்க. யோனா முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை ஆம்பிளிஃபைட் பைபிள்லையும் யங்ஸ் லிட்டரல் டிரான்ஸ்லேஷன் இருக்குது, அதுல வாசிச்சு பாத்தீங்கன்னா ரெவரண்ட்லி அப்படின்ற வார்த்தை இருக்குது. So he said to them, I am a Hebrew and I reverently fear and worship the Lord, the God of heaven who made the sea and the dry land. இதுல தமிழ்ல வாசிக்கும் பொழுது, அதற்கு அவன், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் என்றான். யோனா என்ன சொல்றான்? நான் கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் என்று சொல்றான் இல்லைங்களா? அப்ப இங்கிலீஷ்லயுமே அதே தான் வந்துட்டு வசனம் எழுதி இருக்குது. I reverently fear and worship the Lord. நம்ம ஏற்கனவே பார்த்தது போல ரெவரன்ஸ், ரெவரண்ட்லி அப்படின்ற வார்த்தை வருகிற எல்லா வசனங்களையும் ஃபியர் அப்படின்ற வார்த்தையுமே சேர்ந்து தான் வருகிறது. ஏன்னா ரெவரன்ஸ் அப்படின்னு சொன்னா பயமும் பக்தியும் கலந்தது தான் reverence. I reverently fear and worship the Lord. So எப்பொழுதுமே கர்த்தருக்கு மட்டும்தான் வந்துட்டு பயபக்தி என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதனால தான் கர்த்தருடைய நாமம் holy and reverend is his name அப்படின்றத நம்ம சங்கீதம் நூத்தி பதினொன்னு ஒன்பதுல வாசிச்சோம். கர்த்தர் ஒருவரே ரெவரண்ட் அப்படின்ற பட்டத்திற்கு சொந்தக்காரர் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா இன்றைக்கு ரெவரண்ட் என்று தங்களை தாங்களே அழைத்துக் கொள்கிற ஆயிரக்கணக்கான போதகர்களும் அந்தி கிறிஸ்துவை போல தான் செயல்படுறாங்க. இவர்களுக்குள்ளார இருப்பது வந்துட்டு பெருமை நாவி, அசுத்தாவி, தாழ்மை நாவி இவங்கள்ட்ட இல்லைன்றதை, பரிசுத்தாவி இவங்கள்ட்ட இல்லைன்றதை நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஆதி சபைகள்ல நீங்க வாசிச்சு பார்க்கும் பொழுது ஒருவர் ஒருவரை கூப்பிடும் பொழுது அவங்க ரெவரண்ட் அப்படின்லாம் கூப்பிட்டுக்கல. அவங்க ஒருத்தரை ஒருத்தர் சகோதரர்கள் கூப்பிடும் பொழுது, குறிப்பா அப்போஸ்தலர்கள் ஒருவரை ஒருவர் ரெஃபர் பண்ணும் பொழுது சகோதரன் என்று சொல்லி தான் அவங்க ரெஃபர் பண்ணிக்கிட்டாங்க. இதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் ரெண்டாவது பகுதியில, நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். பேதுரு வந்துட்டு பவுல் எப்படி கூப்பிடுறான்? சகோதரனாகிய பவுல் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு அவனை அழைக்கிறான். ரெவரண்ட் பவுல் அப்படின்னு சொல்லி அழைக்கல, அப்போஸ்தலன் பவுல் அப்படின்னு சொல்லி அழைக்கல, சகோதரனாகிய பவுல். இதுதான் ஆதி சபைகளில் நிலவிய அன்பு. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், சகோதரன் என்கிற ஒரு பட்டத்தை தான் அவர்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கிறாங்க. சகோதரன், சகோதரி, ரெவரண்ட் அப்படின்ற பட்டம்லாம் ஆதி சபைகள்ல இல்லைன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், சகோதரனாகிய திமோத்தேயு விடுதலையாக்கப்பட்டான் என்று அறிவீர்களாக. இந்த எபிரேயர் புஸ்தகத்துல வந்துட்டு பவுல் வந்துட்டு திமோத்தேயுவை எப்படி அழைக்கிறான்? சகோதரனாகிய திமோத்தேயு அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டு திமோத்தியோ அழைக்கிறான். திமோத்தியுமே ஊழியம் செய்தவன் தான், அவன் சபையை வழிநடத்தினவன் தான். ஆனா திமோத்தியோ பார்த்து ரெவரண்ட் அப்படின்னு சொல்லி அழைக்க சொல்லி ஆவியானவர் பவுலுக்கு சொல்லி கொடுக்கல. சகோதரனாகிய திமோத்தி அப்படின்னு சொல்லி தான் அவன் அழைக்கிறான். ஆதி சபைகள் எல்லாவற்றிலும் அப்போஸ்தலர்களா இருக்கட்டும், தீர்க்கதரிசிகளா இருக்கட்டும், இல்ல போதகர்களா இருக்கட்டும், சுவிசேஷகர்களா இருக்கட்டும், மேய்ப்பர்களா இருக்கட்டும், இவர்கள் அனைவருமே ஒருவரை ஒருவர் சகோதரர்கள் என்றுதான் அழைத்துக் கொண்டார்கள். ஒன்னு கொரிந்தியர் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம், சகோதரனாகிய அப்பொல்லோவை குறித்தோவெனில் சகோதரரோட கூட உங்களிடத்தில் வரும்படிக்கு அவனை மிகவும் வேண்டிக் கொண்டேன். பவுல் வந்துட்டு அப்பொல்லோவை குறித்து வந்துட்டு எப்படி அழைக்கிறான்? சகோதரனாகிய அப்பல்லோ அப்படின்னு சொல்லி அழைக்கிறான். அப்பல்லோவை பத்தி நீங்க வாசிக்கும் பொழுது அவன் ஆவியிலே அனலாயிருந்தான், இயேசுவே கிறிஸ்து என்பதை அவன் புரிந்து கொண்டான். ஆவியிலே அனல் உள்ளவனாய் அநேகரிடம் வந்துட்டு அவன் போதித்தான் அப்படிங்கிறத வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட சுவிசேஷகனாய் இருக்கிற அப்பல்லோவை பார்த்து பவுல் எப்படி கூப்பிடுறான்? சகோதரனாகிய அப்பல்லோ அப்படின்னு சொல்லி தான் கூப்பிடுறான். இன்னைக்கு அநேக கள்ள போதகர்கள் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் எப்படி கூப்பிட்டுக்கிறாங்க? இவர் ரெவரண்ட் பாஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் இவரை ரெஃபர் பண்ணும் பொழுது ரெவரண்ட் பாஸ்டர்னு சொல்லி சொல்றாரு. இது வந்துட்டு மாய்மாலமான வந்துட்டு ஒரு கூட்டமா இருக்கிறது என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர்கள் பிசாசின் ஆவியை உடையவர்களா இருந்துதான் தங்களுக்கு தாங்களே மேன்மையை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நல்லாவே நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு ரெவரண்ட் என்று தன்னைத்தானே அழைத்துக் கொள்ளுகிற ஒரு சகோதரனை பார்த்து பிரதர் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு பாருங்க. கூப்பிட்டு பார்க்கும் பொழுது அவர் நான் வந்துட்டு பிரதர் கிடையாது, நான் ரெவரண்ட், நான் பாஸ்டர் அப்படின்னு தனக்குத்தானே ஒரு பட்டத்தை கொடுத்துக்கிறாருன்னு சொன்னாக்க அவருக்குள்ளார செயல்படுவது வந்துட்டு அசுத்த ஆவி என்பதை நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். நீங்க செக் பண்ணி பாருங்க. தன்னைத்தானே பெரிய பட்டங்களை கொடுத்து அழைத்து கொண்டிருக்கிறவர்களை பார்த்து மோஸ்ட் ரெவரண்ட்னு சொல்லிக்கிறவங்க, ரெவரண்ட்னு சொல்லிக்கிறவங்க வந்துட்டு தன்னைத்தானே அப்போஸ்தலன், தீர்க்கதரிசி, பாஸ்டர் அப்படின்னு சொல்லி அழைக்கிறவங்களை பார்த்து சிம்பிளா போய் பிரதர் நீங்க நல்லா இருக்கிறீங்களா அப்படின்ற வார்த்தையை சொல்லி பாருங்க. என்னை பார்த்து நீ எப்படி பிரதர்னு கூப்பிடலாம்? நான் பிரதர் கிடையாது, நான் பாஸ்டர், நான் எவாஞ்சலிஸ்ட், நான் அப்போஸ்தலன், நான் தீர்க்கதரிசி, நான் ரெவரண்ட் அப்படின்னு சொல்லி தனக்குத்தானே பட்டங்களை கொடுத்து கொண்டார்களானால் அவர்களுக்குள் செயல்படுவது அசுத்தாவி என்பதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்படி அசுத்தாவி செயல்படுகிற போதர்களை விட்டு விலக வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. ரோமர் பனிரெண்டு மூணு வாசிப்போம். உங்களில் எவனாகிலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல் அவனவனுக்கு தேவன் பகிர்ந்த விசுவாச அளவின்படியே தெளிந்த எண்ணம் உள்ளவனாய் எண்ண வேண்டும். வசனம் தெளிவாவே சொல்லுது, உங்களில் எவனாகிலும் தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல். நான் ஒரு சகோதரன் அப்படின்னு சொல்றதா வந்துட்டு தாழ்மையான ஒரு எண்ணம். தன்னை குறித்து எண்ண வேண்டியதற்கு மிஞ்சி எண்ணாமல், நான் சகோதரன் கிடையாது, நான் பாஸ்டர், நான் எவாஞ்சலிஸ்ட், நான் அப்போஸ்தலன், நான் ரெவரண்ட்னு சொல்லி தன்னை குறித்து மிஞ்சி எண்ணுனாக்க அவன் விசுவாசத்தை விட்டு விலகி சென்றவனாக இருக்கிறான் என்பதை நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ஒருவன் தான் ஒன்றுமில்லாதிருந்தும் தன்னை ஒரு பொருட்டென்று எண்ணினால் தன்னைத்தானே வஞ்சிக்கிறவனாவான். நல்லா கவனிச்சு பாருங்க. தான் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி இருந்தாலும் தன்னை வந்துட்டு ஒரு பெரிய மனுஷனா அவனே எண்ணிக்கொண்டானாக்க தன்னை தானே வஞ்சிக்கிறவன்னு சொல்லி வேதம் சொல்லுது. நம்ம கர்த்தருடைய பார்வையில வந்துட்டு நம்ம ஒன்றும் இல்லாதவர்களா தான் இருக்கிறோம். நீங்கள் பூஜ்ஜியம் என்று வேதம் சொல்கிறது. அப்ப கர்த்தருடைய பார்வையில நம்ம ஒன்றும் இல்லாதவர்களா வந்துட்டு இருந்தவன் அந்த தாழ்மையான சிந்தனை இல்லாம, இல்ல நான் ரெவரண்ட், நான் வந்துட்டு அப்போஸ்தலன், நான் தீர்க்கதரிசின்னு சொல்லி தங்களை தாங்களே அவர்கள் அழைத்து கொண்டார்களானால் அவர்கள் தங்களை தாங்களே வஞ்சிக்கிறவர்களா இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகுன்னு கர்த்தர் சொல்றார். ஒன்னு பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலையும் யாக்கோபு நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலையும் இந்த ரெண்டு வசனத்திலையும் தேவன் பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. பெருமை உள்ளவர்களுக்கு தேவனே எதிர்த்து நிற்கிறார். தன்னைத்தானே ரெவரண்ட் என்று அழைப்பவர்கள் பெருமை உள்ளவர்கள் என்பதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இவர்களுக்கு தேவனே எதிர்த்து நிற்கிறார். அதனால இவர்களோடு நாம் இணங்க கூடாது என்பதை ஆவியானவர் நமக்கு இன்று எச்சரிக்கிறார். மீகா ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம், மனுஷனை நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் என்ன விரும்புகிறார்? மனத்தாழ்மையா நடக்கணும் இல்லைங்களா? இந்த மனத்தாழ்மையை தான் கர்த்தர் வந்துட்டு நம்மிடத்தில் விரும்புகிறார். அதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று வேதம் தெளிவாகவே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அப்ப மனத்தாழ்மையா போதிக்கிற போதகர்கள் எப்படி இருப்பாங்க? ஏன்னா நீங்க பிரதர்னு கூப்பிட்டாலே போதும், என்ன ரெவரண்ட் எல்லாம் கூப்பிட வேண்டாம், அந்த பட்டம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இந்த மனத்தாழ்மை ஒன்றை மட்டும்தான் கர்த்தர் வந்துட்டு கிறிஸ்தவர்களிடமும் போதகர்களிடமும் எதிர்பார்க்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ரெவரண்ட் என்று தன்னைத்தானே அழைத்துக் கொள்பவர்கள் அந்தி கிறிஸ்துவின் ஆவியை உடையவர்களாய் இருக்கிறார்கள் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கணும். தீத்து மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுது, வேத புரட்டனா இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு. ரெவரண்டன் தன்னைத்தானே அழைத்துக் கொள்கிறார்களா? அவங்களுக்கு போய் புத்தி சொல்லுங்க, எப்பா நீ பண்றது தப்புப்பா, ரெவரண்டன் சொல்லிக் கொள்றது தப்பு. ரெவரண்ட் அப்படின்னு சொன்னாக்க பயபக்திக்கு உரியவர்னு சொல்லி அர்த்தம். கர்த்தர் ஒருவர் மட்டுமே, இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே பயபக்திக்கு உரியவர். இனிமேட்டு இந்த பட்டத்தை நீ வச்சுக்காத, இது தப்புன்னு ஒரு முறை அல்லது ரெண்டு முறை சொல்லி பாருங்க. அவங்க கேட்கலன்னு சொன்னா அவனை விட்டு விலகுன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார். அவன் வேத புரட்டன், அவனை விட்டு விலகுன்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட கள்ள போதகர்களிடமிருந்து விலகி உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள். ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் மூன்று முதல் ஐந்து வசனங்கள். ஒருவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆரோக்கியமான வசனங்களையும் தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால் அவன் இருமாப்புள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாய் இருக்கிறான். அவைகளாலே பொறாமையும் சண்டையும் தூஷணங்களும் பொல்லாத சம்சயங்களும் உண்டாகி கெட்ட சிந்தனை உள்ளவர்களும் சத்தியம் இல்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாய் இருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. கர்த்தர் யாரை விட்டு விலகச் சொல்கிறார்? தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களை ஒருவன் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் அவனை விட்டு விலகுன்னு சொல்லி சொல்றார். இருமா புள்ளவனா இருந்தா அவனை விட்டு விலகுன்னு சொல்றார். தன்னைத்தானே சகோதரன் சொல்லி அழைத்துக் கொள்ளாமல் நான் ரெவரண்ட், நான் மோஸ்ட் ரெவரண்ட் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே அழைத்துக் கொள்கிற இந்த இருமாப்புள்ள போதகர்களை விட்டு விலகுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்க அவங்களோட தொடர்ந்து வந்துட்டு பயணித்தீங்கன்னாக்க சண்டைகள் உண்டாகும், தூஷணங்கள் உண்டாகும்னு சொல்லி இந்த வசனம் சொல்கிறது. குறிப்பா வந்துட்டு பாத்தீங்கன்னா தேவ பக்தி ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவர்கள் என்றும் இந்த வசனம் சொல்கிறது. குறிப்பா இன்னைக்கு தசமபாகம் கேட்பவர்கள் தான் தன்னைத்தானே ரெவரண்ட்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. தசமபாகம் கேட்பவர்கள் மட்டும்தான் வந்துட்டு தன்னைத்தானே ரெவரண்டன் அதிகமா சொல்லிக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆதாய தொழில் செய்கிறவர்களை விட்டு விலகுங்கள் என்று கர்த்தர் உங்களை எச்சரிக்கிறார். தன்னைத்தானே ரெவரண்ட் என்று சொல்லிக் கொள்கிற இந்த அந்தி கிறிஸ்துக்களை விட்டு விலகி உங்கள் ஆத்துமாக்களை காத்துக் கொள்ளுங்கள். Praise Lord brothers and sisters. Thank you Jesus.